நாம கொண்டாந்த திட்டத்துக்கு அவர் தூக்கி வச்சு பேர் வாங்கிட்டு போயிட்டார். நீலகிரி மாவட்ட மக்கள் பயன்பெறுகிற விதமாக ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வந்து இந்த மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட பல திட்டங்களை நிறுத்தப்பட்டு விட்டாங்க. நாங்க கொண்டாந்தோம். துரதிருஷ்டவசமா நம்மளுடைய ஆட்சி தொடரல. பிறகு திமுக ஆட்சிக்கு பிறகு நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பேர் வச்சுட்டு போயிட்டார். நாம கொண்டாந்த திட்டத்துக்கு அவர் தூக்கி வச்சு பேர் வாங்கிட்டு போயிட்டார். நீலகிரி மாவட்ட மக்கள் பயன்பெறுகிற விதமாக ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வந்து இந்த மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்களா? அதே போல ஈழுவாத்தியா இன்னைக்கு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு கேரளா தமிழ்நாடு எல்லையில தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்களுக்கு ஈழுவா தீயா ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று. அதிமுக ஆட்சியில இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று சான்றிதழ் கொடுக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். விடியா திமுக ஆட்சியில் இந்த 4 ஆண்டுகளாக இந்த பகுதி மக்கள் இந்த சான்றிதழ் பெறுவதற்கு கடுமையாக போராடி வருகிறார்கள். இன்றைக்கு ஓபிசி மத்திய அரசுக்கு இந்த அரசு பரிந்துரை செய்யல, இதனால அந்த சர்டிபிகேட் அவர்களுக்கு கிடைக்கல. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த ஈழுவா தீயா ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை அதிமுக அரசு செய்து கொடுக்கும். சான்றிதழ் பெறுவதற்குண்டான முயற்சியை அதிமுக எடுத்து மத்திய அரசு பரிந்துரை செய்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எப்படி உங்களுக்கு சான்று பெற்று தந்தோமோ அதே நிலை உங்களுக்கு உருவாக்கி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இன்னைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. 6000 மதுக்கடைங்க. 6000 மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது டாஸ்மாக் கடையில். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா அவர்கள் கூடுதலாக வசூல் செய்யறாங்க. செய்யறாங்களா? அப்படி கூடுதலாக வசூல் பண்ணும் போது ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் கடையில கூடுதலாக வசூல் செய்யும் மூலமாக ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் வருமானம் வந்துட்டு. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400, 4 ஆண்டுல 22,000 கோடி டாஸ்மாக் கடையில முறைகேடு நடைபெற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். உண்மைதானே? தோண்டி எடுத்து இந்த டாஸ்மாக் முறை கண்டுபிடிக்கப்பட்டு இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக உரிய முறையில் சட்ட ரீதியாக தண்டனை பெற்றுத் தருவோம்.
இருந்தது. காற்றிலே பரவக்கூடிய வைரஸ், அந்த வைரஸ் பல பேர்த்த இன்றைக்கு இரையாக்கி விட்டாங்க. இந்த கொரோனா வைரஸால் பல பேர் இறந்து விட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட சிறப்பான முறையிலே மக்களை பாதுகாத்து கொரோனா வைரஸ் அந்த கொடிய நோயிலிருந்து காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விலையில்லா எண்ணெய், விலையில்லா சர்க்கரை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கொடுத்தோம்ல பணம் கார்டுக்கு 1000 ரூபாய் பணம் வேற கொடுத்தோம். அதே நேரத்தில் மக்கள் பாதிக்கூடாது என்பதற்காக குடும்பத்துக்கு 1000 ரூபாய் அந்த காலகட்டத்தில் கொடுத்தோம் கொரோனா காலத்தில். அதே காலகட்டத்தில் தைப்பொங்கல் வந்தபோது எல்லா இல்லங்களும் தைப்பொங்கல் மகிழ்ச்சியோட நம்முடைய மக்கள் கொண்டாட என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொண்ட பிறகு கிட்டத்தட்ட பல திட்டங்களை நிறுத்தப்பட்டு விட்டாங்க. இன்னைக்கு திருமண உதவி திட்டம், இன்னைக்கு இந்த மலை கிராமம் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்த பகுதி, உழைக்கும் மக்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு, இந்த ஏழை மக்களுக்கு மாண்பு அம்மாவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் உரிய நேரத்தில் திருமணம் நடைபெறவில்லை என்பதற்காக தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் இன்னைக்கு 82,000 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு சவரன் 82,000. தாலிக்கு திருமண உதவி திட்டம் 20,000 50,000 கொடுத்தோம். இன்னைக்கு அதிமுக ஆட்சி 10 ஆண்டு ஆட்சியில 12 லட்சம் பேருக்கு கொடுத்தோம். 12 லட்சம் பேருக்கு 20,000 50,000 ஒரு சவரன் இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக. அதையும் நிறுத்திட்டீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இந்த ரத்து செய்யப்பட்ட இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டத்தை அதிமுக ஆட்சி வந்து கொண்டு வந்து தொடரப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி தெரிகிறது. பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும் திருமண உதவி திட்டத்தில் தேர்வு செய்வதற்கு ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் தீபாவளியை மகிழ்ச்சியோட நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக தரமான அற்புதமான சேலை கொடுக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி போதும் நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சேலை கொடுக்கப்படும்.